இங்கிட்டு வா.
களத்துக்கு போகிறப்ப கொஞ்சம் பாசமாக நடந்துப்பான். ஆனால் யூஸ்வலாக பார்க்குறப்ப அவன் கோவக்காரனாக தான் இருப்பான். அவன் வந்து நாங்கள் புல்லட்டுன்னு சொல்லுவோம். ஏன்னா அவன் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது, எங்கேயுமே பிடிபட்டதில்லை. ஆனால் வாடியிலேருந்து பயங்கர ஹைட்டில் ஜம்ப் பண்ணி தான் வருவான். ஒரு ஆளோட உயரத்துக்கு அவன் மொத காலே தூக்கிடும், அந்த அளவு ஜம்ப் பண்ணி தான் வருவான்.
கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருந்தாலும் பாசக்காரன். ஆனால் அதே வாடி என்று வந்துவிட்டால் புல்லட் வேகத்தில் சீறிப்பாயும் மிலிட்ரிக்காரன். அவன்தான் இதுவரை பல்வேறு ஜல்லிக்கட்டு களத்தில் இறங்கி வெற்றி பெற்ற மதுரை அனுப்பானடி பகுதியைச் சேர்ந்த திவ்யதர்ஷினி என்ற வீர தமிழச்சி வளர்க்கக்கூடிய மிலிட்ரி என்கிற ஜல்லிக்கட்டு காளை.
இவன் பேர் வந்துட்டு மில்ட்ரி. இவனை வந்துட்டு கன்றுலேருந்தே தான் வளர்க்குறோம். இவன் வந்துட்டு எப்படின்னா கொஞ்சம் கோவக்காரன். ஆனால் வீட்டில் வந்துட்டு கோவக்காரனாக நடந்துக்கிட்டாலும் களத்துக்கு போகிறப்ப கொஞ்சம் பாசமாக நடந்துப்பான். ஆனால் யூஸ்வலாக பார்க்குறப்ப அவன் கோவக்காரனாக தான் இருப்பான். ஆனால் கன்றுலேயே வாங்கிட்டோம். வத்ராப்பு மலை மாடு. இவனுக்கு வந்து இப்போ 8 வயசு ஆகுது. ஆனால் இவனை வந்து நாங்கள் எப்போ இருந்து வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு 3-4 மாதம் அவன் கண்டா பிறந்து இருக்கிறப்பே அப்போயே நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம் இவனை.
இவன் இது வரைக்கும் எத்தனை களத்துல இறங்கியிருக்கான்? இவனோட ஆட்டங்கள்லாம் எப்படி இருந்துச்சு?
இவன் வந்துட்டு தோராயமாக ஒரு 15 களத்தில் இறங்கியிருப்பான். அதில் வந்து நான் கூட போய் 4 இதில் அவுத்துருக்கேன். இவன் வந்துட்டு ஆட்டோ எப்படி இருக்கும் அப்படின்னா இவன் வந்து நாங்கள் புல்லட்டுன்னு சொல்லுவோம். ஏன்னா இவன் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது, எங்கேயுமே பிடிபட்டதில்லை. ஆனால் பயங்கர ஸ்பீடாக இருப்பான். அதே மாதிரி வரப்போ எப்படி வருவான் அப்படின்னா வாடியிலேருந்து பயங்கர ஹைட்டில் ஜம்ப் பண்ணி தான் வருவான். ஒரு ஆளோட உயரத்துக்கு அவன் மொத காலே தூக்கிடும், அந்த அளவு ஜம்ப் பண்ணி தான் வருவான். கடைசியில் வந்துட்டு கட்டிக்குளத்தில் போய் விளாண்டான் போன வருஷம். அங்கே வந்துட்டு நல்லா ஜெயிச்சு சைக்கிளு அதெல்லாம் வாங்கிட்டு வந்தான்.
எந்த மாதிரி பரிசு வரைக்கும் இவர் வின் பண்ணியிருக்காரு?
இவன் போயிருக்க எல்லாத்துலேயுமே ஜெயிச்சுட்டு தான் வந்திருக்கான் இது வரைக்கும். எங்களுக்கு வந்துட்டு தோல்வி வெற்றி அதெல்லாம் இல்லை. ஆனால் இவன் வந்து எங்களுக்கு தோல்வி அப்படின்றத காமிச்சதில்லை, எல்லா தடவையும் வெற்றியை தான் காமிச்சிருக்கான். இவன் வந்துட்டு போன வருஷம் அலங்காநல்லூரில் நான் தான் போய் அவுத்தேன். அலங்காநல்லூர்லேயும் போய் அவுத்தேன், கலைஞர் அரங்கத்துலேயும் நான் தான் போய் அவுத்தேன். அலங்காநல்லூரில் வந்துட்டு எங்களுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தான். அப்புறம் கலைஞர் அந்த அரங்கத்தில் வந்துட்டு தங்க காசு வாங்கி கொடுத்தான். அங்கே வந்துட்டு லைனில் போகிறப்ப ரொம்ப சாஃப்டாக வருவான், எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது, அமைதியாக. வீட்டில் கூட கொஞ்சம் கோவமாக இருப்பான், லைனில் போகிறப்ப நல்லா சாந்தமாக வருவான். அதே மாதிரி விளையாண்டு முடித்தோனையும் கூப்பிட்டோம் அப்படின்னா அங்கேயே நின்றுட்டு நம்ம கூட வந்துடுவான்.
மார்கழி மாதத்துலேருந்தே எல்லா வருஷமும் பண்ணுற மாதிரி தயார் பண்ணுறதெல்லாம் சாப்பாடெலாம் எக்ஸ்ட்ரா கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. பருத்தி விதையிலேருந்து பச்சரிசிலேருந்து தேங்காய் துருவலேருந்து எல்லாமே சேர்க்க ஆரம்பிச்சாச்சு. ஆன்லைனில் வந்து என் பேர்லேயே தான் நான் பதிஞ்சிருக்கேன். அது டோக்கன் கிடச்சிருச்சு அப்படின்னா அலங்காநல்லூர் கூட்டிகிட்டு போயிடுவேன். இவனுக்கு வந்துட்டு மிலிட்ரின்னு பேர் வச்சதுக்கு காரணம், மொதல் காரணம் வந்து இது வந்து ஒரு மிலிட்ரி தாத்தா கிட்ட இருந்து வாங்கினோம். அவர் ஞாபகார்த்தமாக இருக்கட்டும் அப்படின்றக்காக மிலிட்ரின்னு பேர் வச்சோம். ஆனால் அந்த பேர் வச்சது காரணமோ என்னமோ, இவன் வந்துட்டு எப்படின்னா தன்னை தானே சரி பண்ணிப்பான். இப்போ நம்ம எவ்வளோ தான் சாப்பாடு வச்சாலுமே அவனுக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துட்டு மிச்சத்தை வந்து சாப்பிட மாட்டான். அந்தளவு நல்லா மெயின்டைன் பண்ணிப்பான். ரொம்ப அவனே அவன் உடம்பு வந்து தயார் பண்ணிப்பான். நம்ம வந்து ஸ்பெஷலாக அது கேர் எடுத்து தயார் பண்ணணும் அப்படின்றது இல்லை. இவனை எப்படி பார்த்துக்கணும்னு அவனுக்கே தெரியும். அதனால மிலிட்ரி.